Good morning friends, R S Rajan, I love you all. இன்று நம்மளுடைய நவம்பர் மாதத்தினுடைய முதல் பிஸ்னஸ் நாள். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமாக மூன்று விஷயங்களை நோக்கி நகர்கிறது. ஒன்று ரீபர்ச்சேஸ், ரெண்டாவது நம் அணிக்குள்ளே புதிதாக பீப்புளை ஸ்பான்சர் பண்ணுவது ரெண்டு, மூன்றாவது அவர்களுக்கு இந்த வியாபாரத்தை புரிய வைப்பதற்கும் இதனுடைய மகத்துவத்தை புரிவதற்கும் புரிய வைப்பதற்கும் நம்மளுடைய ஈவெண்ட்ஸுகளை மிக அற்புதமாக ப்ரொமோட் பண்ணுவது. இது மூன்று தான் நம்மளுடைய தலையாய கடமை. ஃபைன். அதில் இன்று நம்மளுடைய முதல் நாள். ரொம்ப நாளாகவே நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிஎன்சி டே அன்னைக்கு நம்ம முதல் இன்வாய்ஸ் நம்ம இன்வாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றே அந்த சிஎன்சி நம்ம முடிப்போம் அப்படின்னு நம்ம இதை பண்ணி கொண்டு இருக்கிறோம். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள். பண்ணாதவர்களும் இதுக்குள்ளே வந்துடுங்க. உங்களுக்குள்ள ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரிந்த வரைக்கும் நம்மளுடைய ரெக்ரூட்மெண்ட்டுக்காக இந்த நிறுவனம் ஒரு அற்புதமான ஒரு கருவி, ப்ராஸ்பெக்டிங் கருவி. அதாவது நம்மளுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் இந்த வியாபாரம் என்ன அப்படின்னு புரிய வைப்பதற்காக ரொம்ப எளிய முறையில், ரொம்ப சுருக்கமாக, ரொம்ப பிரமாதமாக ஒரு வீடியோ ரெடியாக இருக்குது. அது in another one week ten days வெளியாகிடும். அப்போது நம்மளோட இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஒரு அற்புதமாக இருக்கும். நம்ம போய் காமிக்க காமிக்க அற்புதம். அதே மாதிரி அடுத்த விஷயம் நம்ம ரீபர்ச்சேஸ். அதில் ஆஸ் லீடர்ஸ் ஆஸ் முதலே நம்ம ஜாயின் பண்ணவங்க நமக்கு தெரியும், நம்ம வந்து இந்த பிஸ்னஸ்னுடைய அச்சாணியே அங்கே தான் இருக்குது. அப்போது முதல் நாளே நம்ம அதை பண்ணுவது நம்மளுடைய கடமையாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா, நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குழுவில் இருக்கிறவங்க எடுத்துப்பாங்க. அதுதான் நாம் என்ன செய்கிறோமோ அதை நம்ம குழுவும் ஃபாலோ பண்ணணும். இதில் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது நீங்கள் என்ன பார்க்குறீங்க, என்ன இதாகிட்டு இருக்கு, அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, for including repurchase, free product வேணுன்னா ஃப்ரீ ப்ராடக்ட்டு அல்லது வவுச்சராக கூட மாற்றிக்கலாம். வவுச்சராக மாற்றிக்கிட்டோம்னாக்கா நமக்கு எந்த பொருள் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். இது எப்பேற்பட்ட ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அந்த ரீபர்ச்சேஸில் சிக்ஸ்டி பிவிக்கு எந்த ப்ராடக்ட் நம்ம விருப்புறோமோ அது மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சி இதையும் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம சிக்ஸ்டி பிவியும் ஹண்ட்ரட் பிவியும் நம்ம ஈஸியாக ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ இதை ஒரு தலையாய இதாக எடுத்து ப்ரொமோட் பண்ணுங்கள். நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு நம்மளுடைய டீமுக்கு சூளுரைப்பதற்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்கள் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்லேயே நான் அனுப்புகிறேன் இந்த பவர் பாயிண்ட்டு. அதில் உங்கள் படத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ண அந்த இன்வாய்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதையும் அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதற்குண்டான இடம் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்கள் ப்ரௌசருக்கு போய்டும். நீங்கள் உங்கள் படம் எங்கே இருக்கோ அதை எடுத்து கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த படம் வந்துடும். அதே மாதிரி இன்வாய்ஸ் அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கும் போயிடும். ஸோ அதை எடுத்து அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ உங்கள் டீமுக்கு தெரியும். அதே மாதிரி அவங்க டீமில் இருக்கிறவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போது இது ஒரு மிகப்பெரிய வெற்றியை நமக்கு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் எல்லோரையும் இதை நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து மிக அற்புதமாக ஜெயிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு வாழ்த்தி, thank you friends, all the best and God bless you. Wish you wealth friends. Thank you.